ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் 347வது நாமாவளியாக ஓம் டமருக பிரியாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி ஒடுக்கின் ஒளியில் பிரியமுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. டமருகு அப்படின்னா உடுக்கு, அதான் டமருகம், அதான் உடுக்கைன்னு நம்ம சொல்லுவோம். அதில் தூய தமிழில் உடுக்கு அப்படின்னு பேர். அதை சிவபெருமான் கையில் வச்சுன்னு இருப்பார். அந்த ஒடுக்கியிலிருந்து வரக்கூடிய அந்த சப்தம் தெய்வீகமானது. அதில் எவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. அந்த விசேஷமான அந்த உடுக்கை ஓசையிலிருந்து தான் சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விசேஷமான தேவ பாஷையே வெளிப்பட்டது. அதுக்கு 14 விதமான சப்தங்கள் அந்த உடுக்கை ஓசையிலிருந்து வந்தது. அந்த ஸ்லோகம் அழகாக சொல்லும். நிருத்தாவசானே நடராஜ ராஜோ நநாத டக்காம் நவபஞ்சவாரம் உத்தர்த்து காமஹா சனகாதி சித்தான் ஏதத் விமர்சே சிவசூத்திர ஜாலம் அப்படின்னு அந்த ஸ்லோகம் அழகாக வர்ணிக்கும். பாணினி இமாலயத்தில் போய் கடுமையான தவம் இருக்கார், சுவாமியினுடைய அந்த நடன கோலத்தை பார்க்கணும் அப்படின்னு. அது மாதிரி அந்த கடுமையான தவத்துக்கு தகுந்த பலன் கிடைத்தது. அப்போ நடராஜா நடனமாடி அந்த உடுக்கையிலேருந்து 14 சப்தங்கள் வந்தது. அப்போ அந்த 14 சப்தத்தையும் அதை ஆதாரமாக வச்சுட்டு தான் என்ன பண்ணுறார், அந்த வியாக்கரணத்துக்கு மூலமாக அஷ்டாத்தியாயி அப்படின்றத எழுதுகிறார். அதான் வியாக்கரண மூல நூல். அதுதான் 8 அத்தியாயம் கொண்டது. அதனால் அதுக்கு பேர் அஷ்டாத்தியாயின்னு பேர். இந்த 14க்கும் மகேஸ்வர சூத்திரம்னு பேர். ஐ உணு ருளுக்கு ஏ ஓங் ஐ ஔச் ஹய வரட்டு லன் ஞமங்க நனம் ஜபஜ் கடதஷ் ஜபகடதஷ் க ப ச ட த சடதௌ கபை சஷ சர் ஹல் அப்படின்னு இந்த 14 சூத்திரங்கள். ஒரு மேளம் அடித்து நின்னா அந்த ஒரு சத்தம் நிற்கும் இல்லையா, அது மாதிரி அந்த உடுக்கை அந்த சப்தம் நிற்கும் பொழுது இந்த 14 சப்தங்கள் வெளிப்பட்டது. இதை வச்சு தான் அவர் இந்த சம்ஸ்கிருதம்னு சொல்லக்கூடிய விசேஷமான தேவ பாஷையை உருவாக்குறார். அப்படி இந்த விசேஷமான ஓசைகள் எல்லாம் அந்த உடுக்கை ஒலியிலிருந்து வந்ததான். அப்போ அப்பேற்பட்ட அந்த உடுக்கை ஒலிக்கு அவ்வளோ ஒரு ஆற்றல் உண்டு. அப்பேற்பட்ட அந்த உடுக்கையினுடைய ஒலியில் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தியாம். அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஒடுக்கின் ஒளியில் பிரியமுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் டமருக பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.